தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
நிலச்சரிவில் புதைந்தவர்களை தேடும் பணியில் மக்கள். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி 400க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயினர். அவர்களை ராணுவம், பேரிடர் மீட்புத் துறையினர், தீயணைப்பு வீரர்கள், போலீசார், தன்னார்வலர்கள் என 11 பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் தேடி வருகின்றனர். நவீன ரேடார்கள், ட்ரோன்கள், ஜேசிபி, மோப்ப நாய்கள் தேடுதலுக்கு பயன்படுத்தப்பட்டன. தேடுதல் பணி ஏகதேசம் முடிந்ததால் ராணுவத்தின் முப்படை வீரர்கள் கடந்த 9ஆம் தேதி ஊர் திரும்பினர். காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்க புதிய முயற்சியாக அந்தந்த பகுதியைச் சேர்ந்த மக்களை ஈடுபடுத்த முடிவு செய்யப்பட்டது. தேடுதலுக்கான அனைத்து வழிகளும் தீர்ந்ததால் காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்கும் கடைசி முயற்சியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி மக்கள் உதவியுடன் மீட்புக் குழுவினர் கடந்த 9ஆம் தேதி முதல் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சுமார் 200 பேர் வீடுகள் புதைந்த இடங்கள், சாலியாற்று பகுதிகளில் தேடுதலில் இறங்கியுள்ளனர். சிலரது உடல்கள் மீட்கப்பட்டன. இதன் காரணமாக பலி எண்ணிக்கை மேலும் அதிகரித்தது. நிலச்சரிவு பாதித்த பகுதிகளை பார்வையிடுவதற்காக பிரதமர் மோடி நேற்று வயநாடு வந்திருந்ததால் தேடுதல் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மக்கள் பங்களிப்புடன் மெகா தேடுதல் பணி இன்று மீண்டும் தொடங்கியது. தேடுதல் பணியில் ஈடுபட விருப்பம் உள்ளவர்கள் முன்பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று முன்தினத்தை விட இன்று கூடுதலாக மக்கள் தேடுதல் பணியில் களமிறங்கினர். 13வது நாளான இன்று சூரல்மலை, புஞ்சிரிமட்டம் உள்ளிட்ட 6 மண்டலங்களில் தேடுதல் பணிகள் நடக்கிறது.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் இன்றுடன் முடிகிறது. பாரிஸில் 33வது ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை 26ஆம் தேதி துவங்கியது. 206 நாடுகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். ஒலிம்பிக்கில் 42 வகையான விளையாட்டுகள் 329 பிரிவுகளில் நடந்தன. இந்த ஆண்டு skate boarding, breaking, surfing, sport climbing உள்ளிட்ட 4 விளையாட்டுகள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி சுடுதல் மகளிருக்கான 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் மனு பாக்கர் வெண்கலம் வென்றார். அதைத் தொடர்ந்து 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவில் சரப்ஜோத் சிங்குடன் மனு பாக்கர் வெண்கலம் வென்றிருந்தார். ஆண்களுக்கான துப்பாக்கி சுடுதலில் 50 மீட்டர் ரைபிள் 3 பொசிஷனில் ஸ்வப்னில் குசாலே வெண்கலப் பதக்கம் வென்றார். ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா வெள்ளி வென்றார். அமன் ஷெராவத் ஆண்களுக்கான மல்யுத்தத்தில் வெண்கலம் பெற்றார். ஆண்கள் ஹாக்கியில் இந்திய அணி வெண்கலப் பதக்கம் பெற்று இந்தியாவுக்கு பெருமையை சேர்த்தது. 16 நாட்களாக நடந்து வந்த ஒலிம்பிக் திருவிழா இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. கடைசி நாளான இன்று மகளிருக்கான மாரத்தான், ஆண்களுக்கான வாலிபால், மகளிர் கூடைப்பந்து, மகளிர் வாலிபால், மகளிர் நவீன பென்டத்லான் மற்றும் மல்யுத்தம் உள்ளிட்ட 13 தங்கப் பதக்கங்களுக்கான போட்டிகள் நடக்கின்றன. இந்த போட்டிகள் முடிந்த பிறகு இரவு 12:30 மணி அளவில் பிரம்மாண்டமான நிறைவு விழா நடக்கவுள்ளது.
நிறைவு விழா அணிவகுப்பில் இந்திய தேசிய கொடியை மனுபாக்கரும் ஸ்ரீஜேஷும் ஏந்திச் செல்கின்றனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா 1 வெள்ளி 5 வெண்கலம் பெற்று பதக்கப்பட்டியலில் 71வது இடத்தில் உள்ளது.
109 பயிர் ரகங்களை பிரதமர் மோடி அறிமுகம் செய்தார். டில்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடந்த நிகழ்ச்சியில் 34 களப்பயிர்கள் மற்றும் 27 தோட்டப்பயிர்கள் உள்பட 109 ரகங்களை பிரதமர் மோடி அறிமுகம் செய்தார். விவசாயிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுடன் கலந்துரையாடினார். விளைநிலங்களை பார்வையிட்டார். இன்று அறிமுகம் செய்யப்பட்ட 109 ரகங்களில் சிறுதானியங்கள், தீவன பயிர்கள், எண்ணெய் வித்துக்கள், பருப்பு வகைகள், கரும்பு, பருத்தி உள்ளிட்டவற்றின் புதிய ரகங்களும், தோட்டக்கலை பயிர்களில் பழங்கள், காய்கறிகள், சணல் மூலிகை பயிர்கள் உள்ளிட்டவை அடங்கும். மீண்டும் வங்கதேசம் வருவேன், ஷேக் ஹசீனா சூளுரை. வங்கதேசத்தில் இடஒதுக்கீடுக்கு எதிரான மாணவர்களின் தொடர் போராட்டங்களால் வன்முறை வெடித்தது. மாணவர்கள் உள்பட 300 பேர் கொல்லப்பட்டனர். பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் யூனுஸ் முகமது தலைமையில் 17 உறுப்பினர் கொண்ட இடைக்கால அரசு வங்கதேசத்தில் பதவியேற்றுள்ளது. இதுவரை அமைதியாக இருந்த ஷேக் ஹசீனா அமெரிக்க சதியால் பதவி இழக்க நேரிட்டது என அவாமி லீக் கட்சியினருக்கு கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். அவாமி லீக் கட்சி ஆதரவாளர்களுக்கு அவர் எழுதிய கடிதத்தில் கூறியிருப்பதாவது: என்னை வெளியேற்றுவதில் அமெரிக்கா முதலான வெளிநாட்டு சக்திகள் கைகோர்த்தன. செயின்ட் மார்டின் தீவு மற்றும் வங்காள விரிகுடாவை அமெரிக்காவுக்கு விட்டு தந்திருந்தால் தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்க முடியும். இறந்த உடல்களின் ஊர்வலத்தை பார்க்கக்கூடாது என்பதற்காக ராஜினாமா செய்தேன். அவர்கள் மாணவர்களின் உடல்கள் மீது அதிகாரத்திற்கு வர விரும்பினர். நான் அனுமதிக்கவில்லை. ஒருவேளை நான் இன்று நாட்டில் இருந்திருந்தால் இன்னும் அதிகமான உயிர்களை இழந்திருக்கலாம். மேலும் செல்வம் அழிக்கப்பட்டிருக்கும். தோல்வி என்னுடையது, ஆனால் வெற்றி வங்கதேச மக்களுடையது. நீங்கள்தான் என் பலம். என்னை நீங்கள் வேண்டாம் என்றதால் தான் நான் வெளியேறிவிட்டேன். அவாமி லீக் கட்சியினர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். விரைவில் நான் மீண்டும் வருவேன். வங்கதேச தொழிலாளர்கள் யாரும் மன உறுதியை இழக்க வேண்டாம். அவாமி லீக் கட்சி மீண்டும் உயிர்த்தெழும். மாணவர்களே, நான் உங்களை தவறாக எதுவும் கூறவில்லை. என்னுடைய வார்த்தைகள் திரிக்கப்பட்டுவிட்டன என ஷேக் ஹசீனா கூறியுள்ளார். இந்தியாவிற்குள் ஊடுருவிய வங்கதேசத்தினர் கைது. வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டம் காரணமாக அந்நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியாவிற்குள் சட்டவிரோதமாக நுழைய முற்படுகின்றனர். மேற்கு வங்கம், திரிபுரா மற்றும் மேகாலயா மாநிலங்களுக்குள் ஊடுருவ முயன்ற வங்கதேசத்தினர் 11 பேரை எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். விசாரணைக்காக போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். மகாராஷ்டிராவின் நவி மும்பையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தை சேர்ந்த 4 பெண்கள் உள்பட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். போலியான ஆவணம் மூலம் வந்தவர்கள் வீட்டு வேலை, பெயிண்ட் அடிப்பது போன்ற பணிகளை செய்தது போலீஸ் விசாரணையில் தெரிந்தது.
மாஜி வெளியுறவு அமைச்சர் நட்வர் சிங் காலமானார். முன்னாள் மத்திய அமைச்சர் நட்வர் சிங் உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது 90. வயது மூப்பின் காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட அவர் கடந்த 2 வாரங்களாக டில்லியில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டிருந்தார். அங்கு சிகிச்சை பலன் இன்றி நட்வர் சிங் இறந்தார். இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரியாக பணியாற்றிய நட்வர் சிங் 2004 மன்மோகன் சிங் தலைமையிலான அமைச்சரவையில் வெளியுறவுத்துறை அமைச்சராக பணியாற்றினார். பாகிஸ்தானுக்கான தூதராகவும் பணியாற்றிய அவர் 1966 முதல் 1971 வரையில் முன்னாள் பிரதமர் இந்திரா அலுவலகத்திலும் பணிபுரிந்துள்ளார். பல்வேறு நூல்களை எழுதியுள்ள நட்வர் சிங் பத்மபூஷன் உள்ளிட்ட பல உயரிய விருதுகளையும் பெற்றுள்ளார். நட்வர் சிங் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். முன்னாள் வெளியுறவு அமைச்சர் நட்வர் சிங்கின் மறைவு வேதனை அளிக்கிறது. ராஜதந்திரம் மற்றும் வெளியுறவு கொள்கை மூலம் சிறப்பான பங்களிப்பை வழங்கினார். அறிவாற்றல் மற்றும் சிறந்த எழுத்துக்களாலும் நன்கு அறியப்பட்டவர். இந்த துயரமான நேரத்தில் எனது எண்ணங்கள் அவரது குடும்பத்தினருடன் உள்ளன. ஓம் சாந்தி என மோடி கூறியுள்ளார். இதேபோல் காங்கிரஸ் மூத்த தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தேசிய கொடி என்றாலே திமுகவுக்கு பிரச்சினைதான். அப்படி என்ன வெறுப்பு? உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று தாயின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். மன் கி பாத் ரேடியோ நிகழ்ச்சியிலும் அனைவரும் மரக்கன்றுகள் நட அழைப்பு விடுத்தார். இதை கையில் எடுத்துள்ள தமிழக பாஜகவினர் மாவட்டம் தோறும் மரக்கன்றுகள் நட்டு வருகின்றனர். திருப்பூர் அவிநாசியில் உள்ள தாமரைக்குளம் பகுதியில் பாஜ சார்பில் மரக்கன்று நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு தன்னார்வ அமைப்பினர் மற்றும் மலேசிய துணை அமைச்சர் தமிழகத்தைச் சேர்ந்த குலசேகரன் கலந்து கொண்டு மரக்கன்றுகள், பனை விதைகளை நட்டு வைத்தனர்.
பாரத பிரதமர் அவர்கள் எதற்காக அன்னையின் பேரில் ஒரு மரத்தை நடுங்கள் என்று இந்திய மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. நண்பர்களுக்கு தெரியாது இல்லை. 2070 முடியும் பொழுது நெட்டு கார்பன் நியூட்ரல் நாடாக இந்தியா மாற வேண்டும் என்பது பிரதமருடைய ஆசை. உலகத்தில் எந்த ஒரு வளர்ந்த நாடும் கூட வைக்காத ஒரு இலக்கை பாரத பிரதமர் வைத்திருக்கின்றார்கள், net carbon neutral by 2070. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நம்முடைய பசுமையை அதிகப்படுத்த வேண்டும், ஃபாரஸ்ட் கவர் அதிகப்படுத்தணும், மரத்தை கொண்டு வரணும், நாட்டு மரங்களை நடணும். அதனால இங்கே பார்த்தீங்கன்னா அரச மரமும் ஒரு பக்கமும் பனை மரத்தினுடைய விதையை ஒரு பக்கமும் நாம் நட்டிருக்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய தன்னார்வலோடு இணைந்து. அதனால் வருகின்ற காலத்தில் குழந்தை செல்வங்கள் இருக்கிறாங்க, நிறைய மரங்கள் பசுமையாக்கி கொண்டே இருக்க வேண்டும். பெரிய நாடு, மக்கள் தொகை அதிகம். இந்த மக்கள் தொகை கம்பேர் பண்ணும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்பு என்பது பெர் கேபிட்டா குறைவு. அதனால் நிறைய மரங்கள் நடும் பொழுது பிரதமருடைய கனவாக இருக்கக்கூடிய, இந்திய மக்களுடைய கனவாக இருக்கக்கூடிய ஒரு கார்பன் நியூட்ரல் நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி எடுக்கணும். இரண்டாவது, பிரதமர் அவருடைய அன்பு ஆலோசனை என்னன்னா, அன்னையின் பேர்ல மரம் நடும் பொழுது அதை பேணி பாதுகாத்துங்க. அம்மாவை எப்படி பார்த்துக்குவீங்களோ அது போல மரத்தை பாதுகாத்து அந்த மரம் பெரிய ஒரு மரமாக வந்து கனி கொடுக்கும் அளவுக்கு, மக்களுக்கு பயன்படும் அளவுக்கு, இயற்கைக்கு பயன்படும் அளவுக்கு கூட இருந்து பார்த்துக்குங்க அப்படின்னு பிரதமர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
சார், திருப்பூர்ல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு வாகன பேரணிக்கு.
ஆனா இப்போ
உங்களுடைய பாஜக.
இது ரொம்ப ஆச்சரியம். அதாவது தமிழகத்துல மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வாகன பேரணிக்கு அனுமதி கேட்கிறாங்க. என்ன அனுமதி கேட்கிறாங்கன்னா, தேசிய கொடியை வாகனத்தில் எடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் 13, 14, 15 ஆகஸ்ட் மாசத்துல எல்லோருடைய வீட்டிலும் தேசிய கொடியை நீங்க ஏத்துங்க அப்படிங்கிற ஒரு அன்பு நம்மகிட்ட ஒரு அன்பாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. கடந்த 2-3 ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு சோசியல் மூவ்மெண்ட்டாக மாறி இருக்கு.
இன்னைக்கு தமிழகத்திலும் கூட அவேர்னஸ் ஏற்படுத்தணும். எல்லா மக்களுக்கும் தெரியாது, ஏன்னா எல்லாருமே பேப்பர் டிவி பார்க்கறது இல்லை, நான் சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். ஒரு பைக் ரேலியில் தேசிய கொடியோடு போகும் பொழுது மக்கள் கேட்பாங்க, எதுக்கு தேசிய கொடியோட போகிறாங்க ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி? ஓ, பிரதமர் சொல்லியிருக்காங்களா? அந்த மெசேஜை பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொதுப்படையாக இதை செய்ய வேண்டும் என்கின்ற ஆரம்பம் இந்தியா முழுவதும் நடக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்கண்ணா, இந்தியா முழுவதும் நடக்குது. ஆனால் இங்கே உங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனையே, திமுக காரங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனை. இது பாரதிய ஜனதா கட்சி கொடியே இல்லை, கட்சி பேரணியே இல்லை, தன்னார்வ அமைப்புகள் எல்லோரும் வர்றாங்க. வண்டி இருக்கும், தேசிய கொடி இருக்கும், தேசிய கொடி பேரணி. மக்களுக்கு இதன் மூலமாக அவேர்னஸ் உருவாக்கணும், எல்லா வீட்லையும் தேசிய கொடி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவர்களுக்கு தேசிய கொடி பிடிக்காது என்பதை எப்படியெல்லாம் காட்டுறாங்க பாருங்க. இன்னைக்கு வாகன பேரணியினுடைய அனுமதி மறுப்பு மூலமாக மறுபடியும் அவங்களுடைய கோபத்தை காட்டுறாங்க. இது நார்மலாக பார்த்தா அரசு பண்ணணும், அது முதலமைச்சர் பண்ணணும். முதலமைச்சர் அவருடைய கட்சியினுடைய இளைஞரணியை கூப்பிட்டு, திமுக இளைஞரணியை கூப்பிட்டு எல்லாம் தேசிய கொடி பேரணி நடத்துங்கன்னு சொல்ல வேண்டியவர் யார்? முதலமைச்சர். ஏன்னா இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். இல்லை தனியாக என்ன ஜப்பானுடைய கான்ஸ்டியூஷன் படி முதலமைச்சராக இருக்கிறார் தமிழ்நாட்டில், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சராக இருக்கிறது. முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செய்கிறோம் தனி மனிதர்களாக. இதற்கு அவர்கள் காட்டக்கூடிய வெறுப்பு எப்பவுமே காட்டுறாங்க. ஆனால் இந்த முறை பெரும் ஒரு ஆச்சரியம் அளிக்குது. பாரதிய ஜனதா கட்சியுடைய வாகன பேரணி அனுமதி மறுங்க, no problem, it's okay, law and order maintain பண்ண. தேசிய கொடியை ஒருத்தர் கொண்டு போறனால என்ன லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது? அது எப்படி அனுமதி கடி கேட்குறாங்க? நீங்க சொல்ற இடத்துல, நீங்க சொல்ற நேரத்துல, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி வாகன பேரணி போறோம்னு கோயம்புத்தூர்லாம் கொடுத்துருக்காங்க. அதற்கும் அனுமதி இல்லை என்றால் இதை என்னவென்று சொல்வது?